இங்கே பாடி இறங்கிவிட்டார். இப்போது என் நிறைவு கவிதை ஒரு சில நிமிடம். பாட்டரங்கம் கேட்டோம், பயன் என்ன கண்டோம்? எத்தனை நூறு கவியரங்கங்கள் நான் எழுதி படித்து முடித்து விட்டேன். அத்தனை பேரும் கைதட்டி உடன் அதோடு மறந்து போகின்றார். புத்தனை போலும் போதனைகள் பூமியில் யாரும் விரும்பவில்லை. சித்தனை போலும் குரல் போலும் சிந்தனை வாழ்வின் பரசாட்சி. பாட்டரங்கம் கேட்டோம், பயன் என்ன கண்டோம்? பாடி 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 என்ன கண்டோம்? தமிழ் பாடி என்ன கண்டோம்? கவி பாடி என்ன கண்டோம்? இசை பாடி என்ன கண்டோம்? ஓட்டை செவிக்குள்ளே ஊதுகின்ற சங்கானோம். நானும் எழுதினேன் நல்ல கவிதைகள். ஆனாலும் பாடி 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 என்ன கண்டோம்? ஓடி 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 உழைத்தோர்கள் உயிர் ஓய்ந்து கிடக்கின்றார், வயிறு காய்ந்து கிடக்கின்றார், உயிர் மாய்ந்து கிடக்கின்றார் எனில் பாடி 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 என்ன கண்டோம்? நான் திருப்புகழ் ஒன்று பாடியிருக்கிறேன். கல் அத்தனை உள்ளத்தவரிடம் எள்ளத்தனை கஞ்சிக்கென வியர்வை வெள்ளத்தினில் தள்ளாடிய கொடும் நிலை மாறி வெட்டி பயிரிட்டு புனலென சொட்டித்திடும் பச்சை குருதியை விட்டு தினம் விட்டு பை வைத்து பயிரிடும் உழவோனே, தத்தம் உரிமைக்கு பயிரினை வித்திட்டு அதன் மொத்த பலனையும் ஒத்துக்கொள்ளும் இந்த கனவு இனி நினைவாக ஒட்டும் வயிறு இங்கு உழவனுக்கு எட்டும் பொழுது இல்லை என பட்டப்பகல் வட்டத்திகிரி என்று எழுவோமே. கள்ளத்தனை உள்ளத்தவரிடம் எள்ளத்தனை கஞ்சிக்கென வெயர் வெள்ளத்தில் தள்ளாடிய கொடும் நிலை மாறி ஒட்டி பயிரிட்டு புனலில் ஒட்டி திரு பச்சை குருதியை விட்டு தினம் வைத்து பயிரிடும் உழவோனே, தத்தம் உரிமைக்கு பயிரினை வித்திட்டதன் மொத்த பலனையும் ஒத்துக்கொள்ளும் இந்த கனவினி நினைவாக ஒட்டும் வயிறிங்கு உழவனை எட்டும் பொழுதில்லை என ஒனில் பட்ட பகல் வட்டத்தில் என்றெழுவோமே. இது என்னுடைய திருப்புகழ். உண்மை காலில் செருப்பணிந்து வாசல் படி ஏறும் முன்னே, உண்மை காலில் செருப்பணிந்து வாசல் படி இறங்கும் முன்னே வதந்தி ஊரை சுற்றி வந்து விடுகிறது, உட்கார்ந்து கொள்கிறது. என்ன செய்ய, இந்தியா இப்போது முன்னேறிவிட்டது. என்னுடைய அண்மை கவிதை, அதை உங்களுக்காக மீண்டும் தருகிறேன். நம்முடைய தமிழக முதல்வர் ஏதோ ஒரு நிகழ்வில் எடுத்து என் பெயரையும் சொல்லி பாராட்டிய கவிதையினை உங்கள் முன் தருகிறேன். அப்போதெல்லாம் வண்டியில் பெட்ரோல் திருடினார்கள். இப்போது இந்தியா முன்னேறிவிட்டது, வண்டியையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் வங்கியில் கொள்ளையடித்தார்கள், இப்போது வங்கியையே கொள்ளையடிக்கிறார்கள். அப்போதெல்லாம் குழந்தைகளிடம் நகைதான் திருடினார்கள், இப்பொழுது குழந்தைகளையே திருடுகிறார்கள். அப்போதெல்லாம் மீனவர்கள் மீன் பிடித்தார்கள், இப்போது மீனவர்களையே பிடித்து போய்விடுகிறார்கள். அப்போதெல்லாம் தண்ணி அடித்தவர்கள் பயந்து ஒதுங்கி போனார்கள், இப்பொழுது தண்ணி அடிக்காதவர்தான் பயந்து ஒதுங்கி போக வேண்டியிருக்கிறது.
அப்போதெல்லாம் விவசாய கடனை தள்ளுபடி செய்தார்கள். இப்போது விவசாயத்தையே தள்ளுபடி செய்தார்கள். அப்போதெல்லாம் அம்மா அப்பா பாசத்தால் வளர்ந்தோம். இப்போது மம்மி டாடி பணத்தால் வளர்க்கிறார்கள். அப்போதெல்லாம் பிள்ளைகள் வீட்டில் பெற்றோர் இருந்தார்கள். இப்போது வெளிநாட்டில் பிள்ளைகள் தொடர்பு அப்பால் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் வேட்பாளர்களைத்தான் விலைக்கு வாங்கினார்கள். இப்பொழுது கட்சிகளையே வாங்குகிறார்கள். அப்போதெல்லாம் ஆசிரியருக்கு மன பயந்தே மாணவர்கள் கற்றனர். இப்போது மாணவருக்கு பயந்து ஆசிரியர்கள் கற்பிக்க வேண்டியிருக்கிறது. அப்போதெல்லாம் கண்ணாடி போடாமலே தாத்தா தினத்தந்தி படித்தார். இப்போது ப்ரீகேஜி மாணவரும் கண்ணாடி தான். அப்போதெல்லாம் சாப்பிட்டு மாத்திரை போட்டோம். இப்போது சாப்பிடுவதற்கு முன்பாகவே மாத்திரையை போடத்தான் வேண்டியிருக்கிறது. அப்போதெல்லாம் அரசு பள்ளிகளில் உலகை படித்தோம். இப்போது உலோக குளோபல் பள்ளிகளில் முதல் மதிப்பெண் பெற்றும் வாழ்வில் தோற்றுப் போகிறோம். அப்போதெல்லாம் நீதிபதியிடம் நீதிமன்றம் போய் நீதி நீதி கேட்டோம். இப்போது நீதிபதிகளே வீதிக்கு வந்து நீதி கேட்கிறார்கள். அப்போதெல்லாம் குற்றவாளிகளுக்கு தண்டனை தந்தார்கள். இப்போது பதவி உயர்வு தந்து பாராட்டுகிறார்கள். அப்போதெல்லாம் ஆடம்பர பொருள்களுக்கே அதிக வரி போட்டார்கள். இப்போது அவசிய பொருள்களுக்கே அதிக வரி போடுகிறார்கள். அப்போதெல்லாம் மிதிவண்டியில் விளக்கு இல்லை என்று காவலர்கள் பிடித்து போனார்கள். இப்பொழுது பகலிலேயே விளக்கரியும் வண்டிகள். அப்போதெல்லாம் அம்மாவிடம் பழைய சோறு வேண்டாம் என்றோம். இப்போது பெரிய விடுதிகளில் அரை இருளில் ஐநூறு ரூபாய் தந்து அதையே சாப்பிடுகிறோம். அப்போதெல்லாம் மளிகை சிட்டை தமிழில் எழுதி தந்தார்கள். இப்பொழுது கணினி சிட்டைகள் ஆங்கிலத்தில் வருகின்றன. அப்போதெல்லாம் வாசலில் அழகாய் மாக்கோலம் போட்டோம். இப்போதெல்லாம் அச்சுக்கோலம்தான் தெரித்து ஓடுகின்றன எறும்புகள். அப்போதெல்லாம் மஞ்சப்பையே மரியாதை தந்தது. இப்போது நெகிழி பையில் நாகரிகம் வளர்க்கிறோம். அப்போதெல்லாம் அடுத்த வீட்டில் காப்பு கொடி கடன் வாங்குவோம். இப்போது இறந்து போன பிறகுதான் அடுத்த வீட்டில் ஒருவர் இருந்ததையே தெரிந்து கொள்கிறோம். அப்போதெல்லாம் பசங்க தான் டவுசர் போட்டார்கள். இப்போது பெருசுகள் தான் டவுசர் போடுகின்றன. அப்போதெல்லாம் சிறுவர் தான் மாடு மேய்த்தார்கள். இப்போது பெரியவர்கள் நாய் மேய்க்கிறார்கள். அப்போதெல்லாம் கோமாளிகள் தான் சர்க்கஸில் இருந்தார்கள். இப்போது சர்க்காரே கோமாளியாய்த்தான் கிடக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம் பொள்ளாச்சி.